ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இது என்னடாப்பா இன்னித்து ப்ரோமோ பார்க்குறப்ப இந்த மாதிரி மூமெண்ட்டு அடிக்கடி நடந்தால் நல்லாயிருக்கும், நம்ம ஹீரோயினும் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க, விஜய்கிட்டையும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னடா திடீர்னு ராஜேஸ்வரி பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்கே, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஆப் இருக்குது அப்படின்றது நல்லாவே தெரியுது. அது கண்டிப்பாக நம்ம ஹீரோயினுக்குன்னு ஸோ முன்னாடியே தப்பிச்சுக்கிட்டாங்கன்னா பரவாயில்ல அப்படின்ற நிலையில தான் இது ஒரு வார்னிங்காக தெரியுது. ஏன்னா ராஜேஸ்வரி நல்லவங்களாக நடந்துக்கிட்டாங்கன்னா அது கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் விஜய் வராரு. அக்கா இன்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட்ஸ் ஓகே ஆயிருச்சு, கிளைண்ட் லொக்கேஷனுக்கு தான் போயிருந்தோம் அப்படின்றாரு. அப்படியா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப கிளைண்ட்டோட இது வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கம்பல் பண்ணி இந்த புடவையை எடுத்துக்க சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் புடவைகளை செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் விஜய் இவ வந்து இவளும் வந்து கோயிலுக்கு வரேன்னு சொல்கிறாடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு ஓகேவாக்கா, நீ உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, நீ டிசைட் பண்ணிக்கோ அப்படின்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா வரட்டும் விடு அப்படின்ற நிலையில் உனக்கு ஓகேனா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற நிலையில் வந்து விஜய் வந்து ரொம்ப நம்ம ஹீரோயினை இக்னோர் பண்ணிட்டு போகிறாராம். அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு. எப்போ இவர் நல்லவராக நடந்துக்கிறாரு, எப்போ மாறுறாருன்னே தெரியலைங்க. ஒரே நிலையில் இருக்க மாட்டார். ஒருத்தரை சஜ ஒருத்தர் இந்த தப்பு பண்ணியிருப்பாங்களா இல்லையான்றதை இவ்வளோ நாள் வந்து பழகின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த சின்ன குழந்தை வச்சுருக்கா இது கூட இவர்கிட்ட இல்லை அப்படின்றதாங்க சொல்லணும். ஸோ இந்த நிலையில் புடவை ரெண்டு வச்சு ராஜேஸ்வரி வந்து இது ரெண்டில் நீ எதை எடுத்துக்கிற அப்படின்னு விஜயோட ஒய்ஃபுக்கிட்ட கேட்குறாங்க. ஸோ அவங்க பச்சை கலரை சூஸ் பண்ணுறாங்க. இந்தா வச்சுக்கோன்றாங்க. அவ்வளோ நல்லவங்களா ராஜேஸ்வரி, கேட்டதை கேட்டு கொடுக்குறீங்க, ரொம்ப அக்கறையாக விசாரிக்கிறீங்க, இதெல்லாம் சரியில்லையே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு செம ஹாப்பி, புடவை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அப்படின்னு அந்த புடவையை கட்டியிருக்காங்க. அம்மா புடவை சூப்பராக இருக்குது, நம்ம பயங்கரமாக ஆங்கிளெல்லாம் ஃபோட்டோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா பாப்பா தான் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக பூஸ்டாக இருக்காங்க. அப்படியா சரிடா, அதெல்லாம் எதுக்குடா அப்படின்னாங்க. இல்லைன்றாங்க. சரி குழந்தைக்காக அப்படின்ட்டு போஸ்ட்லாம் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து அம்மா இது நல்லா இல்லை, இன்னும் கொஞ்சம் பின்னாடி அப்படின்றாங்க. கரெக்டாக விஜய் நுழையிறாரு. கரெக்டாக அதை தடுக்கி அந்த இடத்துல எதிர்பார்க்காத ஒரு ரொமான்ஸ் சீக்வன்ஸாக நடந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். என்ன கடவுளே, இவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த பண்ணி கொடுத்துருக்கியே, ஆனால் என்ன இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையான ஒரு பெரிய பாம் வெடிக்குமே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ விஜய் ரொம்ப இதோட ரொமான்ஸோட மூடோட நம்ம ஹீரோயினாக பார்க்குறாரு. இந்த சந்தோஷம் நம்ம ஹீரோயினுக்கு இன்னும் அதாவது அடுத்த பாம் வெடிக்கிறப்ப தாங்குற தெம்பு இருக்கும் அப்படின்றது தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.